தேவுலகு இறைஞ்சும் சூசை தேன்மலர் கொடியை பூத்து மூவுலகு அனைத்தும் எஞ்சா முறையோடு நிழற்றும் நாதன் பூவுலகு எய்தி அன்ன பூநிழற்கு ஒடுங்கிச் சாய்ந்த யாவுலகு அனைத்தும் வாழ்த்தும் தூய வளனாரின் பெயர் தாங்கிய இப்பெருமை மிகு கல்லூரியில் நடைபெறும் இருபத்தி ஒன்பதாவது மாநில இளைஞர் இறைவேண்டல் கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் ஆண்டவரை போற்றி பாடுவோம், ஏனெனில் அவர் நமக்கு நன்மை பல செய்துள்ளார் என்ற இறைவார்த்தைக்கு ஏற்ப Grace இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கருப்பொருள் அமைந்த பாடல் இசைக்கப்படுகிறது. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்பதை சுவைத்து பாருங்கள். மனித மனமென்னும் மயக்க நிலங்களில் கருணை பூவனம் குழுமி பூத்திட அலைகள் தொடுத்திடும் கடலின் ஞானமாய் நுரைகள் பூத்திடும் பாலின் வெண்மையாய் இங்கு கூடி வந்துள்ள இனிய முகங்களின் வரவை போற்றிடும் உரை நல்க தேனியின் சுறுசுறுப்பை விஞ்சும் வளாக ஆன்மீக ஒருங்கிணைப்பாளர் தந்தை அவர்களை மகிழ்வோடு அழைக்கிறேன். உலகம் முழுதாலும் உன்னதமே, உயிர்ப்பின் உறைவிடமே, உள்ளன்பு உருக உம்மை அண்டி ஒருவரை உய்வித்து என்றும் தம்பதம் சேர்ப்பவராம் இறைவனின் ஆசிரை முழுமையாய் பெற்றிட வாரீர் பிள்ளைகளே, நான் சொல்வதை கேளீர், ஆண்டவருக்கு அஞ்சுவதை பற்றி உங்களுக்கு கற்பிப்பேன் என்ற இறைவார்த்தைக்கு ஏற்ப இறைவேண்டல் நிகழ்த்த வருகை தருமாறு தூய வளனார் கலைமணிகளின் அதிபர் தந்தை அவர்களை உள்ளன்போடு வரவேற்கிறேன். செய்த அதிபர் தந்தை அவர்களுக்கு நன்றி. குணங்களால் மலை போல் உயர்ந்தவரை, அன்பினால் கடல் போல் விரிந்தவரை வானலாவ போற்றிடனும் இன்னும் அவர் புகழ் சொல்லி முடியாது. நம்மை காக்கிறவர் கண் அயர்வதுமில்லை, உறங்குவதுமில்லை. கருத்தாளமிக்க இந்நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்க மூடும் பனிதுடைத்து உலகம் சுற்றும் பருதியின் தோற்றம் போல் விளங்குகின்ற கல்லூரியின் முதல்வர் தந்தை அவர்களை உவகை பொங்க அழைக்கிறேன். ஆசிரியரோடு வாழ்த்துரையும் உரைத்த முதல்வர் தந்தை அவர்களுக்கு நன்றி.
வானாளும் முழுமுதலாம் மன்னனவர், மண்ணுலகை நாடி இறங்கி வந்த மாந்தனவர், நம் பாவம் போக்க உயிர் தந்த நண்பனவர், கானாற்று வெள்ளம் போல் புதுமுறைகள் வழங்க வந்த காமரும் சொல் அருளும் வேந்தனவர், கற்பனைக்கு அடங்காத கவினிழமை கொண்டவனவர், நாம் நாளும் வணங்கிடும் தேவனவர், சிந்தையெல்லாம் நிறைந்திருக்கும் நற்தலைவனவர், அவரே மாண்புமிக்கவர். அவர்தம் நுண்ணறிவு அளவிடற்கரியது. அவரை புகழ்ந்தேத்தும் இந்நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்க இணை முதல்வர் அவர் கருத்தாழமிக்க கதையுடன் வாழ்த்துரை வழங்கிய இணை முதல்வர் அவர்களுக்கு நன்றி. நிகழ்விற்கு வருகை தந்துள்ள செயலர் தந்தை அவர்களை உள்ளன்போடு வரவேற்கிறோம். செயலர் தந்தை அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள், அவர்தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள், அவர்தம் எல்லையில்லா மாண்பனை குறித்து அவரை போற்றுங்கள், எக்காளம் முழங்கியே அவரை போற்றுங்கள், வீணையுடன் யாழிசைத்து அவரை போற்றுங்கள், மத்தளம் கொட்டி நர்த்தனம் செய்து அவரை போற்றுங்கள், யாழினை மீட்டி குழலினை ஊதி அவரை போற்றுங்கள். போற்றப்படும் இறைவனின் திருவருளுடன் இனிதே தொடங்கிய இந்நிகழ்வினுக்கு வந்திருந்து இறைவேண்டலும் ஆசியும் வாழ்த்தும் வழங்கிய சான்றோர்களுக்கு நன்றி உரைக்க சகோதரர் சாலமோன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.